ஆரோக்கிய சாமியா? ஹாய், ஹலோ, வணக்கம். Good morning. ஆரோக்கிய சுவாமி சாமியார். காலை வணக்கம் மேடம். காலை வணக்கம் அண்ணா. தினேஷ் good morning. நமஸ்தே அப்படின்னு இருக்காங்க. Good morning, Namaste. Like done, thank you Dinesh. Dinesh எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியசாமி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க தான் நினைக்கிறேன். பண்ணிட்டீங்களா? குளிருதுப்பா. எங்கள் ஊரை சுற்றில வேறு இந்த மைக் சென்டர் தவிர தாங்க முடியல. ஃபேன் அமுத்தினோம்னா அந்த சவுண்டு கேட்குமா, காப்பி ரைட்டு வந்துடும். Already subscribe done. சரிங்க சரிங்க. திருச்சியா தினேஷு? Okay okay.
திருச்சியில் பயங்கரமாக கட்டியிருக்காங்க. அது என்ன பஸ் ஸ்டாண்டு நல்லா கட்டியிருக்காங்க. நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன். வேல்பாண்டி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹலோ வணக்கம். அப்படிங்களா? அட்மின் மேனேஜர் வர்மாவா? ரொம்ப குளிருதா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க முதல்ல. ஆமாம், சூப்பர் சாட்டு கூட ரெண்டாவது விஷயம். முதல்ல எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களெல்லாம் நம்பி தான் பெட்டு கட்டியிருக்கேன். 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் எடுக்கணும். ஹாய் வாங்க சங்கர் அண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? திருந்தவே மாட்டீங்களா? ஆ, நீங்களாம் என் லைவுக்கு எப்போ இருந்து வர்றீங்க? உங்களை அண்ணே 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 அண்ணேன்னு கூப்பிட்றேன். ஹாய் பியூட்டிஃபுல் குட் மார்னிங் அப்படி இருக்காங்க. பாலமுருகன் வணக்கம் அண்ணா. மதுரையின் மாமணியே, சேலையின் சிகப்பழகை வண்ணத்தின் முகவழகை வாழ்க வளமுடன் இருக்காங்க. கிச்சா கிருஷ்ணா வணக்கம் வணக்கம். சுப்பிரமணி காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. காலை வணக்கம். செல்வா காலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. You good name அப்படின்னு இருக்காங்க. தினேஷ் you good name. என்னோட நேம் கவிப்பா Dinesh. Hi sweet morning beautiful அப்படின்னு இருக்காங்க. பாஸ்கரன் வணக்கம் வணக்கம்ங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளை. ஃபேன் போட்டு வச்சுருக்கேன், குளிர் தாங்க முடியல. இந்த மார்கழி மாதத்துக்கு பாட்டு பாடுதில்ல, அதனால. ரவி வருமா, ஒழுங்காக பேசுகிறதா இருந்தால் பேசுங்க, உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். ஆமாம், குண்டக்க மண்டக்கெல்லாம் பேசக்கூடாதுங்க. அது இந்த சேனல் கிடையாது, வேறு சேனலில் போய் பேசுங்க. பொம்மாய் பொம்மையா பொம்மையா வணக்கம் அண்ணியா. வணக்கம்ப்பா.